நேத்து சாயங்காலம் நாங்க டிஐஜிய பேட்டி கண்டுட்டு வெளியே வரும்போது நிறைய பேர் மீடியா இருந்தாங்க. அதுல வந்து ஸ்வர்ணா டிவி, ரிபப்ளிக் டிவி, இந்த ரெண்டு டிவியுமே வந்து தர்மஸ்தலா ஓடு சேர்ந்து நிற்கக்கூடிய டிவிங்க. அவங்க என்ன கேட்டாங்க, நீங்க தர்மஸ்தலான்னு யார் சொல்றீங்க? அங்கேயா தர்மஸ்தலான்னா கொலைன்றீங்க, கற்பழிப்புன்றீங்க, அது ஒரு தர்மத்தின் இடம், அது ஒரு புண்ணிய பூமி, அதை கெடுக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய ஆன்சரு, சௌஜன்யா செத்து போனாங்களா இல்லையா? பத்மாவலதா செத்தது எங்க? அனன்யா பட்டு மிஸ்ஸிங்கு, எந்த இடத்துல மிஸ்ஸிங்கு? அதுக்கு மேல வேதவல்லி, அதே மாதிரி நிறைய ஆண்கள் இவங்களெல்லாம் கொன்னு புதைச்சிக்கிறாங்க. யோ, எல்லாமே செத்தது தர்மஸ்தலா, தர்மஸ்தலால செத்தோன்னு சொல்றோம். அப்ப யார் கொன்னுட்டாங்கன்னு நான் எங்க சொன்னேன்னா, இப்போ யாருமே கற்பழிக்கல, அவங்களே கற்பழிச்சுக்கினாங்களா என்ன அது? இப்ப நீ என்னன்ற, நீ உங்க மீடியா இப்ப அந்த யாரு பீமான்றமோ அது யாருன்னு யாருக்குமே தெரியாது, மொத்தம் முகம் எல்லாம் மூடின்னுக்கிறாங்க. பிசிடி சொல்றாங்க, அவன் வந்து திருடிட்டான், திருடிட்டு ஓடு, என்ன திருடுனா, எப்ப திருடுனா, அவன் பேருன்னா, அவன் ஒய்ஃப் பேருன்னா, அவங்க அம்மா பேருன்னா சொல்லு. நீ ஆளு திருடிட்டான்ற எல்லாம் உங்ககிட்ட இருக்கணும். என்ன திருட யாருக்கிட்ட வேலை செய்யலாம் அவன்?